Hi friends, open well motor 5 HP motor நம்ம காயில் லோடிங் பண்ணி இன்சர்ட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி பேக் சைடு ஃபினிஷிங் பண்ணிட்டோம். இப்போ வந்து கேபிள் ஜாயிண்ட் எப்படி போடணும்னு பார்ப்போம். டெல்டா கனெக்ஷன் எப்படி, ஸ்டார் கனெக்ஷன் எப்படின்னு, சரிங்களா? இது வந்து டெல்டா கனெக்ஷன் டிசைனு 0.9ல் 50 சுற்று, சரிங்களா? ஆனால் இதுவே ஸ்டார் கனெக்ஷனாக இருந்தால் எப்படி போகிறோன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ரெட்டு எடுத்திங்கன்னா எல்லோவை விட்டுட்டு ப்ளூ, சரிங்களா? மறுபடியும் ரெட்டை விட்டுட்டு எல்லோ, இப்படி ஒன்று விட்டு ஒன்று எடுத்திங்கன்னா ஸ்டார் கனெக்ஷன். இதை மூணையும் ஒன்றா லூப் பண்ணிடணும். உள்ளேயே ஒயர் மட்டும் இது மூணையும் கேபிள் கொடுத்துருக்கணும். எல்லோ, ரெட்டு, ப்ளூ, சரிங்களா? கேபிள் கொடுத்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா கேபிள் இருக்குது தெரியுங்களா? 1 2 3, 1 2 3, இது மூணையும் கேபிள் கொடுத்தீங்கன்னா இது வந்து ஸ்டாரு. இதுவே single cable delta கனெக்ஷனாக இருந்துச்சுன்னா பார்த்தீங்களா, இது ரெண்டு ஒரு ஒயரு, இது ரெண்டு ஒரு ஒயரு, இது ரெண்டு ஒரு ஒயரு, இப்படி கொடுக்கலாம். உங்களுக்கு நான் அடையாளத்துக்காக ஸ்லீவ் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எப்படி வேணால் கொடுத்துக்கலாம், சரிங்களா? சப்போஸ் இல்லை இது இல்லைனாலும் இது ரெண்டு ஒரு ஒயருக்கு, இது ரெண்டு ஒரு ஒயரு, இது ரெண்டு ஒரு ஒயர், நீங்கள் எப்படி வேணால் கொடுத்துக்கலாம். ஆக மொத்தம் பக்கத்து பக்கத்தில் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? உங்களுக்கு கேபிளில் ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜாயின் பண்ணிட்டேன் பாருங்கள். இது வந்து டெல்டா, சரிங்களா? இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் எடுத்து ஒரு ஒயர் கொடுத்துக்கணும். இது ஒன்று, இருக்குங்களா? பக்கத்து பக்கத்தில் எடுத்து டபுள் டபுளாக கேபிள் கொடுத்துக்கணும். இந்த மெத்தடு பார்த்தீங்கன்னா 5 HPக்கு மட்டும்தான் செட் ஆகும்.
அப்படி இல்லைன்னா 7.5 ஹெச்பிக்கு மட்டும்தான் செட் ஆகும். 10, 12.5லாம் போயிட்டால் நீங்கள் டபுள் கேபிள் தான் கொடுத்தாகணும். இது தனித்தனியாக டபுள் கேபிள் கொடுத்தா மட்டும்தான் 7.5 ஹெச்பி, ஒரு சில மோட்டர் 7.5 ஹெச்பி 10 ஹெச்பிக்கெலாம் சூட் ஆகும். நீங்கள் 5 ஹெச்பிக்கு இந்த மெத்தட் கண்டிப்பாக சூட் ஆகும். ஸ்டார்டர்லேருந்து ஒரே கேபிள் வரும் இல்லைங்களா, டபுள் கேபிள் இருக்காது. அப்படி இல்லைன்னா ஸ்டார்டர் வெறும் ஸ்டார் டிவோல் ஸ்டார்டராக இருக்கும் சிங்கிள் கேபிளுக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு இந்த மாதிரி சூட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மோட்டார் வைண்டிங் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தெரியாதவங்க ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.